ம் ராதாகிருஷ்ணன், உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடும். எனக்கு நாம் இதே அமர்வில் பேசணும், நீங்களும் வந்திருந்தீங்க. இந்த திருநெல்வேலியில் இசக்கி, அதே போன்று ஐஏஎஸ் அதிகாரி மிக முக்கியமாக ஜெயகாந்தன், ஞானதிரவியம், இந்த இதெல்லாம் நடந்துச்சு. பெருசாக அறப்போர் இயக்கம் நடத்தினாங்க. இப்போ எல்லோரும் எதிர்க்கட்சிகள் சொல்வது தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் கொள்ளை போய்கொண்டே இருக்கிறது. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள், என்ன மாதிரி போயிட்டுருக்கு?
ஒரு அடைமிதிப்பான் குளத்தில் ஒரு ஐந்தாறு உயிர்கள் இழக்கிற வரைக்கும், இறப்பு நடக்கிற வரைக்கும் நமக்கு இந்த கனிம வள கொள்ளை பற்றி பெரிய அளவில் பொதுவெளியில் இல்லை.
அந்த ஊரை எந்த ஊர் மாவட்டம்னு சொல்லிடுங்க.
திருநெல்வேலியில் அந்த அடைமிதிப்பான் குளத்தில் அந்த குவாரி உள்ளார விழுந்துருது.
சரி, அடைவிழப்பாங்க.
அளவுக்கு அதிகமாக, சட்டத்துக்கு புறம்பாக, இயற்கைக்கு புறம்பாக. ஏன்னா அது நீங்கள் அந்த குவாரியை வடிவமைக்கக்கூடியதுக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது. லாரிகள் இறங்கிறதுக்கான சாய்வு எவ்வளவு இருக்கணும், எங்கே லெஃப்ட் திரும்பணும், அந்த வடிவமைப்போடு தான் குவாரிகள் வடிவமைக்கப்படும். அப்போ தான் நீங்கள் வந்து சைடில் இருக்கக்கூடிய கற்கள்லாம் உள்ளார விழாது, வேலை செய்யக்கூடியவர்களும் பணி பாதுகாப்பு இருக்கும். இந்த பல்வேறு விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அந்த குவாரிகள் செயல்படணுன்றது இருக்குது, பேப்பரில் இருக்குது. அப்படி ஒரு குவாரியில் செயல்படலைன்றது வெளிப்பட வெளிப்படையாகவே தெரிஞ்சது. இந்த ஒரு ஐந்தாறு உயிர்கள் இழப்பு. அதே மாதத்தில் இங்கே நம்ம அமர்வுமே நடத்தியிருந்தோம். அப்போ கூட இந்த குவாரிகளை கண்காணிக்கிறதுக்கு ஆணையம் இல்லையா, என்ன தான் பண்ணுறாங்க அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம், அது பே அது குறித்து பேசணும். அதுக்கு பிறகு தான் வந்து ஒரு ஆய்வறிக்கை ஏற்படுத்துறதுக்காக உள்ளார ஒரு டீம் போகிறாங்க.
சரி,
ஒரு ஐம்பத்தி மூன்று குவாரிகள் நெல்லை சுற்றுப்புற மாவட்டங்களில் இருக்குது, திருநெல்வேலி உட்பட்ட மாவட்டங்களில். இதில் குறிப்பாக இன்றைக்கி சபாநாயகராக இருக்கக்கூடிய திரு அப்பாவு அவர்களுடைய தொகுதியில் தான் தமிழ்நாட்டிலே அதிகப்படியான குவாரிகள் செயல்படுது.
அதாவது ராதாபுரம் அந்த பகுதியில்.
ஆமாம், இதில் ஆமாம் இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த குவாரிகளை அழுத்தம் கொடுத்து இந்த இறப்புக்கு பிறகு இந்த ஐந்தாறு பேர் இறந்ததுக்கு பிறகு, ஏன்னா அவங்கள கை கால்கள் நசுங்கி துண்டு துண்டாக வெட்டி எடுக்கக்கூடிய அந்த செய்திகள் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து தொலைக்காட்சியில் இருந்தது. செய்தி ஊடகங்கள் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணாங்க.
ஸோ அந்த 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 வரம்புகள்லாம் இல்லாமல் சரிவு ஏற்பட்டு பெரிய மண்மூடல் ஆகிப்போச்சு.
இல்லைன்னா அந்த செய்திகள் பெரிய அளவில் வெளில வந்திருக்காது. ஆமாம், இது அந்த செய்திகள் வந்து செய்தி தொலைக்காட்சிகள் ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து கடத்தப்படலைன்னா இதை பற்றின பெரிய பூகம்பங்கள் வெளியில் தெரியாமலே மறைக்கப்பட்டிருக்கலாம். ஒன்று, அது ரெண்டு மூணு நாள் கேரி ஃபார்வர்டு ஆனதுனால என்ன ஆயிடுச்சு, பல்வேறு குழுக்கள் அமைக்கப்படுது, எல்லா மாவட்டங்களையும் ஆய்வு செய்யுங்கன்றாங்க. அப்போ நாம் இந்த ஒரு செய்தியை தொடர்ந்து கண்காணிக்கலாம்னு சொல்லி அதற்கு பிறகு அந்த ஐம்பத்தி மூன்று குவாரிகளுடைய விவரங்களை நம்ம ஆர்டிஐ போட்டு கேட்குறோம்.
ம் ம்
நீங்கள் ஆய்வு செஞ்சீங்க, அறிக்கைகள் தயாரிச்சிங்க, அதில் கொடுங்க அப்படின்னு எடுக்கும்போது தான் இந்த பெரிய பிரச்சனைகள் நமக்கு தெரிய வருது. அதில் இதுவரைக்கும் இருபத்தி நான்கு குவாரிகள் விவரங்கள் மட்டும்தான் ஆர்டிஐயில் வெளிப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
இன்னும் மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு குவாரிகள் விவரங்கள் இன்னும் வெளியில் வரலை. இருபத்தி ஆறு குவாரிகள் நமக்கு இன்னும் வெளியில் வரலை.
என்ன என்ன நடந்துச்சுன்னு.
இந்த இருபத்தி நான்கு குவாரிகளில் பார்க்கும்போது ஐம்பத் ஐம்பத்தி மூன்று குவாரிகளில் ஐம்பத்தி ரெண்டு குவாரிகள் சட்டத்துக்கு புறம்பாக வெட்டி எடுக்கப்பட்ட கூடிய அளவுகள் லட்சக்கணக்கான கனமீட்டருக்கு வெட்டி எடுத்துருக்குன்னு தெளிவாகவே தெரியுது.
ம் ம் ம்
அதில் அந்த இருபத்தி நான்கு விவரங்களை நான் ஒரு ரெண்டு மூணு சாம்பிள் சொல்கிறேன்.
சரி,
உதாரணத்துக்கு ராஜேந்திரன் அவருக்கு ரெண்டு குவாரி இருக்கு. அதுல அவர் வெட்டி எடுத்திருக்கக்கூடிய அளவுக்கு இவங்க அபராதம் போடுவாங்க.
ஆமாம்
அந்த அபராதத்துல இருபது கோடியே அறுபத்தி ஓரு லட்சம் போடுறாங்க.
ஆமாம்
அதே போல இன்னொரு எஸ்ஏவி ப்ளூ மெட்டல் நமக்கெல்லாம் தெரியும், இருபத்தி எட்டு கோடியே பதினெட்டு லட்சம் அபராதம் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எதற்காகனா அளவுக்கு அதிகமாக சட்டத்துக்கு புறம்பாக ஆர்டர் கொடுக்கப்பட்ட நீங்க அஞ்சு வருஷத்துக்கு இந்த குவாரி நீங்க பண்ணிக்கங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுல இத்தனை லட்சம், ஒரு அஞ்சு லட்சம் நீங்க வெட்டி எடுக்கலாம்னா அஞ்சு லட்சம் வெட்டி எடுக்கலாம். நீங்க ஐம்பது லட்சம் வெட்டி எடுப்பீங்களா அப்படின்னா அங்க நடந்திருக்கு அப்படின்றதுதான். இப்போ குறி குறிப்பிட்ட அளவை விட கூடுதலாக எடுத்ததுக்கு என்ன பண்றாங்கன்னா
அதான் நான் சொன்னேன்ல, பத்து லட்சம் கன மீட்டருங்கிறத வந்து முப்பது லட்சம் வரைக்கும் போயிருக்கு. க இல்லை முப்பது லட்சம் போது கற்பனை பண்ண முடியாது.
கூடுதலாக எடுக்கிறாங்க. அப்போ கூடுதலாக எடுக்கும்போது ஒன்று அந்த கனிம வளம் மக்களுக்கு சொந்தமானது, இந்த நாட்டு மக்களுக்கு சொந்தமானது, இந்த மக்களுக்கு சொந்தமானது. அப்போ இது அபராதமா, ஏன்னா அது விற்பனை செய்யப்பட்டிருக்கு இல்லையா, அந்த குறிப்பிட்ட அளவை தாண்டி விற்றுறதுக்காக அபராதம் போடப்படுது. இருபது கோடியே பதிமூணு லட்சத்தி எழுபதாயிரம். ஒரு ஜெயகாந்தன் ஐஏஎஸ்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, மற்ற இருபத்தி நான்கு விவரங்கள் ஏற்கனவே நம்ம பொது வெளியில் வெளியிட்டிருக்கோம். உதாரணத்துக்கு இந்த ரெண்டு மட்டும் சொல்கிறேன். இந்த ரெண்டு குவாரியில் எஸ்ஐவி ப்ளூ மெட்டலுக்கு இருபத்தி எட்டு கோடி, அதாவது சரளை கற்கள், கனிம கற்கள்ன்ற ரெண்டு வகையாக பிரிக்கப்படும். இந்த ரெண்டு கற்களுக்குமான அபராதங்கள் இருபத்தி எட்டு கோடி போட்டிருக்காங்க. இவங்க முறையீடு செய்யணும்னா மாவட்ட ஆட்சியரை தான் அணுகணும். ஆனால் நேரடியாக செக்ரட்டரி இங்கே இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஜெயகாந்தன் ஐஏஎஸ் உள்ளார போய் அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த அபராதத்தை ரெடியூஸ் பண்ணுறார். மேல்முறையீடுல எந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு லட்சமாக மாத்துறார்.
இப்போ
இருபத்தி எட்டு கோடி போட்ட அபராதத்தை தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாயை மாத்துறார். இதில் இழப்பு, நமக்கு ஏற்பட்ட இழப்பு, நேரடி இழப்பு மட்டும் இருபத்தி ஏழு கோடி.
ஆ எவ் ஒரு ஒரு கோடி ஆக்கிட்டார்.
இருபத்தெட்டு கோடி போட்டதை ஒரு கோடி மட்டும் இருபத்
நம்ம அப்படியே வச்சுக்கலாம், இருபத்தெட்டு கோடி போட்டதை ஒரு கோடியாக மாற்றிட்டார்.
ஒரு கோடியா மாத்திட்டு இருபத்தி ஏழு கோடி யாருக்கு தள்ளுபடி பண்றாரு? அந்த எஸ்ஏவி ப்ளூ மெட்டலுக்கு தள்ளுபடி பண்றாரு. இதுல இன்னொன்னு என்ன கொடுமை அப்படின்னா அந்த அபராதத்தை இஎம்ஐல கேட்பார். இது என்
அதாவது நான் அந்த கே கேள்வியை உங்களோட நடத்தின எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஃபிகரு ஒரு கோடியை இருபத்தி எட்டு கோடியை ஒரு கோடி ஆக்குனார். இஎம்ஐயில் மாதம் அஞ்சு லட்சம் கட்டுங்கோன்னு சொன்னார்.
அஞ்சு லட்சம்
இன்னொரு பதினாலு கோடியா இரநூத்தி அறுபத்தி நாலு கோடியை இதே ஜெயகாந்தன் குறைக்கிறார்.
குறைக்கிறார்,
இது இரநூத்தி அறுபத்தி நாலு கோடி எவ்வளோ குறைக்கிறாரு?
பதிமூன்று கோடியே எண்பத்தி மூணு லட்சமா மொத்தமா இந்த இருபத்தி நாலு குவாரிகளுக்கும் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியே ஐந்து லட்சம் மொத்தமா அபராதம்.
பதினாலு கோடியா குறைக்கிறார். பாருங்க,
சட்டப்படி ஒரு நியாயமான முதுகெலும்புள்ள ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, டெபுட்டி கலெக்டர் ரேங்க், அவரு சட்டத்தை கடைபிடிச்சு அபராதத்தை போட்டிருக்கிறார். ஒரு கலெக்டர் என்ன பண்ணிருக்கணும்? எப்பா அதை வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? இங்கே தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி என்ன பண்ணிருக்கணும்? ஒரு ஜெயகாந்தன் ஐஏஎஸ், எப்பா இதெல்லாம் மாற்றவே முடியாது, இது போக உங்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனால் இவர் எதன் பொருட்டு மாற்றுறாரு? இப்போ அமைச்சர் துரைமுருகன் என்ன பண்ணிருக்கணும்? எப்பா இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி அபராதம் ஆச்சு, நீ பதினாலு கோடியா மாத்திருக்கியே, யாரை கேட்டு மாத்துனேன்னு
அது அவங்க வறுமை நிலையை கணக்கு கொண்டு மாதம் அஞ்சு லட்சம் இன்ஸ்டால்மெண்ட் பேஸ்.
இப்ப இதை கேட்டிருக்கணுமா இல்லையா?
எவ்வளோ பெரிய மோ மோசம்.
இப்ப இதை அமைச்சரா பொறுப்பா கேட்டிருக்கணுமா இல்லையா?
இப்போ என்ன பண்ணியிருக்கிறார் அவர்? இது வரைக்கும் எங்கேயாவது அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருக்கிறாரா
இப்போ ராதாகிருஷ்ணன் ஒரு கேள்வி. நிர்மல்ராஜ் ஐஏஎஸ் ஒரு நியாயமானவர். நிர்மல்ராஜை தூக்கிட்டு தான் ஜெயகாந்தனை கொண்டு வந்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானே இங்கே பேசியிருக்கேன்.
ஜெயகாந்தன் ஐஏஎஸ்? ஆமாம்,
இப்போ இதில் முக்கியமாக திமுக எம்பி ஞானதிரவியம், அவருடைய அசிஸ்டண்ட்டு எசக்கி.
ஞான திரவியம் அவரோட ஃபேன்.
இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் சொன்னது யாருன்னா துரைமுருகன், அறப்போர் இயக்கம். எனக்கு நல்லா அந்த இதில் ஞாபகம் இருக்குது.
நம்ம கேட்குறோம் இப்போவும் அப்பாவும்
அப்பாவு எவ்வளோ பெரிய ஆளுகளை பாருங்கள். ஞானதிரவம் திரவியம் எம்பி, ஐஏஎஸ் ஜெயகாந்தன், இவரெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுங்கிறாங்க. ஸ்டேட்டஸ் கோ என்ன லெவலில் இருக்குது?
சொல்ல போனால் இந்த கனிம வளத்துறையை பொதுவாக நாம் எப்படி சொல்றோம்னா கனிம திருட்டுத்துறைன்னு தான் சொல்லுவோம்.
அப்படி தொடருதா? ஓ, கனிம திருட்டுத்தனம்.
திருட்டுத்துறை ஏன்னா இது அரசாங்கம் பெரிய அளவில் உள்ளார வேலை செய்கிறாங்க.
சரி,
இது ஏதோ சின்ன லெவலில் நடக்கிற விவரங்கள்லாம் கிடையாது. இப்போ புதுக்கோட்டையில் நடந்த சம்பவத்துக்கு காரணம் என்ன? அங்கே ஒரு கனிம வள கரப்ஷன் நடந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் அஃபீஷியலுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இது தாசில்தாருக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்க தகவலை லீக் பண்ணியிருக்கிறாங்க, இவங்க முன்கூட்டியே தடுக்க முடிஞ்சிருக்குன்னு தெரிஞ்சது. இதே பக்கம் நம்ம திருநெல்வேலி இது தூத்துக்குடியில் பாருங்க, ஒரு விஏஓ மணல் கொள்ளையில் கொலை செய்யப்பட்ட விஏஓ கொலை செய்யப்பட்டார், லூர்து பிரான்சிஸ், முறப்பநாடு ஊராட்சின்னு நினைக்கிறேன் அவர்.
லூர்து பிரான்சிஸ் காலை பதினோரு மணிக்கு கண்டந்துண்டமாக, காலை பதினோரு மணிக்கு திமுக ஆட்சியில் விஏஓ கண்டந்துண்டமாக இரத்த சடுதியில் வெட்டப்பட்டார்.
ஆமாம், வெட்டப்பட்டார். இப்போ இது ரெண்டுத்துக்குமே யாரு பொறுப்பு? அமைச்சர் துரைமுருகன் தானே. எங்கேயாவது வெளிப்படையா மக்களை சந்திச்சு கனிம வளத்துறை இவ்வளோ நடந்திருக்கு, இதில் இவ்வளவுக்கும் நம்ம ஒரே ஒரு போர்ஷன் ஒரு பகுதியில், மொத்த தமிழ்நாடுக்கு இல்லை, ஒரு பகுதியில் ஐம்பத்து மூன்று குவாரிகளில் இருபத்தி நாலு குவாரிக்கு இவ்வளவு நடந்திருக்குன்னு இருக்கும். இந்த எழுநூறு கோடியும் மக்களோட பணம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த நாட்டு, இதே தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த தமிழ்நாட்டு மக்களோட பணம் அந்த ஒரு பகுதிக்கு மட்டும், மற்ற மாவட்டங்கள்லாம் எடுத்தால் இன்னும் கூடுதலாக வரும்.
நம்ம ரெண்டாவது பேசுவோம்.
அப்போ இதுக்கு அமைச்சர் என்ன பதில் சொல்ல போறாரு?
முதல் கட்டமாக நீங்கள் ஒரே ஒரு ஒரு பத்து நிமிஷமாக ஒரு மாவட்டத்தை மட்டுமே பேசியிருக்கீங்க. இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. நான் இந்த விஷயத்தை பார்க்கும்போது வெற்றி செல்வன் அவர்கள் சொல்வது மாதிரி, நம்முடைய சீனிவாசன் சார்லாம் சொல்கிற மாதிரி, தமிழ்நாட்டில் சட்ட விரோதமான ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட க்ரஷர்கள் இருக்குதான். ஒன்று ரெண்டு க்ரஷரில். இந்த க்ரஷர்களை யார் கையாளுறாங்க அப்படின்னு பார்த்தா அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய உச்சபட்சவர்கள், முன்னாள் ஆளுமைகளும் கூட இதில் இருக்கிறாங்க. இந்த க்ரஷரில் வந்து காஞ்சிபுரத்தில் மட்டும் நூற்றி அறுபத்தி ரெண்டு க்ரஷர்கள் இருக்கிறது சட்டவிரோதமாக. திருவண்ணாமலையில் அதே போன்று மணிக்கு ஒரு க்ரஷருடைய உற்பத்தி திறன் கிட்டத்தட்ட ஐநூறு டன்களை அரைக்கும். அப்போது கள்ளத்தொழில் எல்லா இடத்திலும் அரசாங்கத்தினுடைய இல்லாமல், அது நீங்கள் சொன்ன மாதிரி டெண்டர் இல்லாமல் அங்கெல்லாம் க்ரஷர் எப்படி ரன் ஆகுது? ஒரு கேள்வி வரும்.
நீங்கள் கேட்டிருக்கிறது போல்
நீங்கள் வேற கருத்தை சொல்லுங்கள், நான் ஒரு கேள்வியை வச்சுட்டேன்.
அந்த க்ரஷர் மட்டும் கண்டிப்பாக குவாரி வந்து நேரடியாக க்ரஷரோட பயன்பாடு இல்லாமல் மக்களுக்கு வராது பொருளாக.
நீங்கள் வேற ஏதாவது நினச்சிருப்பீங்க சொல்கிறதுக்கு, வாய்ப்பில்லை.
அது தே அதுக்கு சே க்ரஷர் வந்து ஒரு போர்ஷனுக்கு தேவை, அது மக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வரதுக்கு நேரடியாக பாறைகளை க்ரஷர் வழியாக மாற்றி தான் கொண்டு வர முடியும். இதில் சிக்கல்கள் எங்கே இருக்குன்னா, இந்த அரசமைப்பில் இன்றைக்கி யார் அதிகார மையத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நெருங்கின தொடர்பு இருக்குன்னா நிறைய வகையில் தொடர்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நெல்லையில் பார்த்தீங்க, இந்த இருபத்தி நான்கு குவாரிகள் விவரங்கள் வெளில வந்தது உட்பட ஐம்பத்தி மூன்று குவாரிகளை சட்ட ஐம்பத்தி ரெண்டு குவாரிகள் சட்ட விதிமீறலோடு இருக்குது, இது இழுத்து மூடுங்கன்னு நம்ம வெளியிட்டதுக்கு பிறகு அறிவிப்பும் வந்தது.
திருநெல்வேலியில் ம்
ஆனால் அதற்கு பிறகும் அந்த குவாரிகள் இயங்கியது. அந்த குவாரிகள் இயங்கி அந்த புகாரை ஏற்படுத்தி வெளியில் தெரியப்படுத்தினதுக்கு பிறகுதான் இழுத்து மூடப்பட்டது. ஒரே ஒரு குவாரி இழுத்து மூடப்பட்டிருக்கு, ஒன்று.
ஒன்று தான்
இது ஒரு பக்கம். திருப்பூரில் ஒரு குவாரி சமீபத்தில் அது வழக்குக்கு போனதுக்கு பிறகு பல போராட்டங்களுக்கு பிறகு மக்களுடைய போராட்டங்களுக்கு பிறகு இன்றைக்கி இழுத்து மூடப்பட்டிருக்கு. கோயம்புத்தூர்லேயும் மக்களுடைய சமூக ஆர்வலருடைய அழுத்தத்தின் பிறகு போராட்டங்களுக்கு பிறகு இழுத்து மூடப்பட்டிருக்கு. அப்போது அமைச்சர் துரைமுருகன் என்ன பண்ணுறாரு? இவ்வளோ பிரச்சனை நடக்குதுல்ல, குவாரிகள் இன்னைய வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட குவாரிகள் வெறும் ஆயிரத்தி இரநூறு குவாரிகள் மட்டும்தான் வெளியில் இருக்குன்னு சொல்லப்படுது.
ஆயிரத்தி
இரநூறு சில்லறை தான் அங்கீகரிக்கப்பட்ட குவாரிகள் மொத்த தமிழ்நாடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டங்களையும் நூற்றுக்கணக்கில் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அப்போது எது அங்கீகரிக்கப்பட்ட இந்த க்ரஷர்ஸ்? ஆயிரத்தி இரநூறு க்ரஷர்ஸ் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டதுன்னா மீதி க்ரஷர்ஸோட விவரங்கள் என்ன? எதுதான் அங்கீகரிக்கப்பட்ட க்ரஷர்ஸ்? அந்த விவரங்களை வெளியிடுங்க. கனிம வளத்துறைன்னு ஒன்று மாவட்டத்துக்கு ஒரு அலுவலர் இருக்கிறார்ல, ஒரு சும்மா தான் உட்காந்துருக்கிறாரா? தலைமையகத்தில் அமைச்சர் உட்பட ஐஏஎஸ் அதிகாரிகள் சும்மா தான் இருக்காங்களா? அப்போ அதுக்கு தான் சேலரி வாங்குறாங்களா? அப்போ அங்கே உட்காந்து குடிக்கக்கூடிய டீ, சாப்பாடு, போகிற வர்ற காரு, பேட்டா உட்பட வாங்கக்கூடிய அதிகாரிகள் எதுக்கு இருக்கிறாங்க? சும்மா தண்டத்தனமாக தான் இருக்கிறாங்களா? ஒரு பக்கம் மக்களுடைய சொந்தமான சொத்துகள், கனிம வளங்கள் திருடப்படுது, கொள்ளையடிக்கப்படுது. அப்போ வேடிக்கை தான் பார்க்குறாங்களா? நமக்கு ஏன் இங்கே வேடிக்கை பார்க்குறாங்களான்னு கேள்வி வருது. இந்த குவாரி சம்பந்தமான வழக்குகள் நிறைய நிலுவையில் இருக்குது, குவாரி சம்பந்தமான பிரச்சனைகள் வெளியில் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த குவாரிகள் புகார் கொடுக்க போனாலே அடுத்த சில நிமிடங்களில் தாசில்தாரும் சம்பந்தப்பட்ட காவல்துறை சார்ந்தவர்களும் யார் அந்த குவாரி நடத்தக்கூடிய அந்த ஓனர்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்கன்னா இது மேல் மட்டத்தில் தெரியாமல் தான் நடக்குதா? இதை நம்புனா நம்மளாம் இந்த நாட்டில் வாழ்கிறோன்னு அர்த்தம் அப்படின்னு நீங்கள் நம்புங்கன்றாங்க. இதை நம்ப முடியுமா?
சரி, இப்போ நீங்கள் வச்ச குறைபாடுகள் துரைமுருகன் அவர் தானே இதுக்குடைய தலைவர் பொறுப்பில் இருக்கார், அவருடைய டிபார்ட்மெண்ட்டு தானே.
ஆமாம்.
அப்பாவு இவங்க மேலெல்லாம் குறை வச்சிங்களா? இன்றைக்கி அதனுடைய இன்றைக்கி அதனுடைய நிலை என்ன?
இன்னை அவங்க எதுவுமே பேசலை. இன்னைய வரைக்கும் அப்பாவு அவர்கள் வாயை திறக்கவே இல்லை. அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் பொதுவெளியில் நாங்கள் இந்த புகார் கொடுத்துருக்கோமே, வெளியிட சொல்லுங்க. நம்ம என்ன கேட்குறோம், நாங்கள் வெளியிட்டது தவறுன்னு கூட வச்சுக்கோங்க. மீ ஐம்பத்தி ரெண்டு குவாரிகளோட விவரங்களை வெளியிடுங்க தமிழ்நாடு முழுசும். இன்னைக்கு நிறைய மழைகள், இப்போ மழையை பற்றி பாடெல்லாம் பாடினாங்க. அடுத்து வர தலைமுறைக்கு மழை இருக்குமானே தெரியல. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்த மலை குன்றுகள்லாம் காணாமல் போயிருக்கு. நெல்லையில் அதுவும் அந்த களியக்காவிளை போன்ற பகுதிகளில் பெரிய பெரிய குவாரிகள் இருந்தது.
பாடசாலை.
இன்னைக்கு அந்த மலைகள்லாம் களவாடப்பட்டிருக்குன்றது தெரியுது. இன்னொரு பக்கம் தூத்துக்குடி, இங்கே தூத்துக்குடி விட்டுருங்க, இங்கே விழுப்புரத்தில் எடுத்துக்கோங்களேன். விழுப்புரத்தில், திருவண்ணாமலையில், எந்த மாவட்டங்களில் இந்த மலைகளை பார்த்து அந்த மலைகளை பார்த்தக்கூடிய பாடல்களை இதுக்கு மேலே வருமானம் பெரிய சந்தேகம். அப்போ அரசு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கனிம வளத்துறை அதிகாரி இருக்கார்ல, அந்த அதிகாரி இந்த மாவட்டத்தில் இதான் கனிம வளம் அனுமதிக்கப்பட்ட அளவு. இந்த நிமிஷம் அமைச்சர் துரைமுருகனுக்கு தெரியலன்னு கூட வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
விடிஞ்சா நாளைக்கு நீங்கள் கோயம்புத்தூருக்கு வழியாக, தூத்துக்குடி வழியாக, நெல்லை வழியாக கேரளாவுக்கு போகிறது ஒரு மூணு நாலு என்ட்ரி தானே. எல்லா டாரஸ் வண்டிகள்லையும் ஜிபிஎஸ் பொறுத்துங்க, என்ட்ரி மூணு கேட்டு தானே, அளவை பாருங்க.
ஜிபிஎஸ் அழகா மோனி
இந்த அளவு தான் அனுமதிக்கப்பட்ட அளவு, அனுமதிக்கப்பட்ட அளவை எடுங்க. வெட்டக்கூடிய அளவு நீங்கள் ஏற்கனவே வந்து என்ன சொன்னீங்க, நாங்கள் ட்ரோன் கேமராக்கள் வச்சு டேட்டாக்கள் எடுக்கிறோம், நீங்களா எடுத்த விவரங்களை தூக்கி வெளில போடுங்க, எங்க மக்கள் பார்க்கட்டும்.
கண்டிப்பா. இப்போ
அப்போ எது சட்டத்துக்கு புறம்பானது இருக்குன்னா அதை அடைகாக்கக்கூடிய அமைச்சராக தான் அவர் இருக்கிறாரா?
ம் ம் இல்லை, இப்போ புதுக்கோட்டையில் வந்து வெங்களூர் கிராமத்தைச் சேர்ந்த ஜாஃபர் அலி படுகொலை செய்யப்பட்டு விட்டார். இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை திமுக ஆட்சியில் நடக்குது. மாவட்ட கலெக்டர் என்ன சொல்கிறாரு, மாவட்ட கலெக்டர் சூமோட்டாவாக சொன்னாரா என்னன்னு தெரியல, ஐயா இந்த மாவட்டத்தில் இந்த கொலை நடப்பதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எழுபதாயிரம் லாரிகள் கொலை போகிறது மாவட்ட கலெக்டர் சொல்கிறார். இதுக்கு பொறுப்பு யார் எடுக்கணும்? திமுக அரசுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொல்கிறார். Collector, superintendent of police, village administration இந்த மூணு பேரும் பொறுப்பெடுத்து உடனடியாக அறிக்கை தாக்கல் செய்யுங்க அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதற்கு பின்பும் கொள்ளை போய் கொண்டு தான் இந்த ஜாஃபர் அலி படுகொலை செய்யப்பட்டிருக்கார்.
சொல்லப்போனால் அவர் ஏகப்பட்ட விவரங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறார். அவருடைய ஆவணங்கள் வந்து அங்கே பார்க்கும்போது ஒரு எட்நூறு கோடி ரூபா அளவுக்கான இழப்புக்குள்ள ஆவணங்கள் அவர் தயார்படுத்திருக்கிறதா, அந் ஆமாம், அந் அவர் தயார்படுத்தியிருந்த ஆவணங்கள் ஆர்டிஐ போட்டு மக்களோட ஆய்வு செஞ்சு அதை புகார் கொடுத்து, இதில் சொல்லப்போனால் இந்த சுரண்டப்பட்ட, திருடப்பட்ட, கொள்ளையடிக்கப்பட்ட கனிம வளத்தை எங்கே பதுக்கி வைக்கிறாங்க, அந்த சக்கைகளை எங்கே பதுக்கி வைக்கிறாங்க, அந்த சர்வே நம்பர் யாருடையது, அது யாருடைய ஓனர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
ஜாஃபர் அலி ஜாஃபர் அலி அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக பண்ணியிருக்கார்.
இதில் எங்கே அதிகார வர்க்கம் இணைப்போடு இருக்குன்னு நமக்கு சந்தேகம் வருதுன்னா, இவர் புகார் கொடுக்குறார், இந்த ஆர்ஆர் நிறுவனம் மீது புகார் கொடுக்குறாரு. இவர் அந்த சொல்லப்போனால் அந்த இறப்புக்கு பிறகே எடுத்துக்கங்களேன், இறக்கு இறப்புக்கு பிறகு அந்த நிறுவனர்கள் கைது செய்யப்படுறாங்க. முதல் நாள் என்ன தகவல் வருது, அவர் விபத்தா கொலை செய்யப்பட்டதான்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு அறிக்கை வெளியிடப்படுது.
நிச்சயமா நிச்சயமா
மறுநாள் இங்க அவர் இறந்துட்டாரா இல்லையான்னு தெரியல, அதனால இரண்டாவது முறையும் வண்டியை ஏற்றி கொலை செய்தேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளில வருது. இது விசாரணையில மேற்கொள்ளப்பட்ட தகவல்,
அப்போ அது இயற்கையான மரணமா திட்டமிட்ட மரணமா? உறுதியாகி போச்சே.
உறுதியானது ஒரு பக்கம்.
ஆ
இதுல இந்த செய்தி விசாரணையில நடந்து கொண்டிருக்கும் சமயத்துல இந்த செய்தியை வெளியிட வேண்டிய தேவை எதுக்கு? இதா அமைச்சர் துரைமுருகன் என்ன கோணத்துல வெளியிடுறாரு? நீங்க தமிழ்நாடு முழுசும் இது போல குவாரி சம்பந்தமாக ஏதாவது தகவல் வெளியிடப்படுமானால் நாங்க உங்களை திரும்ப திரும்ப ஏத்தி கொள்ளுவோம், அதை நாங்க வேடிக்கை பார்ப்போம்னு அவர் சொல்ல வர்றாரா?
ஆ ஒரு மிரட்டல்னு சொல் நினைக்கலாமா?
ஒரு கேள்வியா இல்லையா? ஒரு மிரட்டலை விடுறத பகிரங்கமா இவர் சொல்றாருன்னா, அது விசாரணை முடிகிற இரண்டு மூன்று அடுத்தடுத்த நாட்களே வெளியில வருதுன்னா அப்ப இது திட்டமிட்டு பரப்பப்பட்ட செய்தியா இல்லையா?
சரி.
அப்போ சொல்ல போனா அறப்போருடைய தன்னார்வலர்களுக்கு இது போன்ற கேள்விகளை பொதுவெளியில எழுப்பும்போது நீங்க நெல்லை பக்கம் வந்து பாருங்க, தூத்துக்குடி பக்கம் வந்து பாருங்க, களியக்காவிளை வந்து பாருங்க, நாங்க டாரஸ் வண்டி வந்து பதில் சொல்லுவோம். இப்போ பொதுவெளியில வந்து அந்த அதுக்கும் நாங்க புகார் கொடுத்துருக்கோம் காவல்துறை மீது.
ஓ, டாரஸ் வண்டி பேசும், அறப் அறப்போரின் மீது டாரஸ் தான் பதில் சொல்லும், அரசாங்கம் பதில் சொல்லாது.
அப்போ டாரஸ் வண்டி வரும் மோதுன்னே சொல்றாங்க. இதுல சொல்ல போனா இதுல அங்க ஏற்கனவே ஏகப்பட்ட விபத்துகள் நடந்து அந்த விபத்துகள் டாரஸ் வண்டி காரணமாக இருந்து எஃப்ஐஆர்கள் போடப்படுது. அதில் வண்டி போடப்படும், வண்டியில் இருந்த சக்கைகள் கனிம வளங்கள்லாம் உடனடியாக எங்கேயாவது இடமாற்றம் செய்யப்படும். அப்போது இங்கே அதிகார மையத்துடைய கூட்டுச்சதி இல்லாமல் இந்த கனிம வள திருட்டுத்துறை இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றதான் எங்களோட பார்வையா.
ஒரே ஒரு கேள்வி ராதாகிருஷ்ணன்ட்ட. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனில் மு க ஸ்டாலினுடைய ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் சொல்கிறேன், ஒரு நிமிஷம் பதிலுக்கு எடுத்துக்கிடுங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு நானூற்றி முப்பத்தி மூணு வண்டியை பிடிச்சிருக்கோம், ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் லட்சம் என்னமோ ஃபைன் போட்டிருக்கோம் ஒரு அப்படிங்கிறார். கிருஷ்ணகிரியில் அதே மாதிரி நூற்றி ஐந்து வாகனங்களில் வழக்கு போட்டிருக்குங்கிறார். கோயம்புத்தூரில் ஒரு பதினேழு இருபத்தி ஏழு வா முப்பது வாகனங்கள், திருநெல்வேலியில் ஒரு தொண்ணூற்றி ஏழு வாகனங்கள் அப்படின்னு அவரே he has confessed their own guilty அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஒன்று, இது டிப் ஆஃப் the iceberg. அவர் பிடிச்சிருக்கிறதா சொல்ல விவரங்கள் ரொம்ப குறைவாக இருக்க வாய்ப்பு அதிகம்.
சரி சரி சரி.
ஒன்று. ரெண்டாவது, இந்த பிடிச்சிருக்காங்க, ஃபைன் போட்டிருக்காங்க, யாருக்கு? அந்த ஓனருக்கு, அந்த வண்டியுடைய ஓனருக்கும் ஓட்டுநருக்கும் தான்.
ஆமாம்.
எந்த குவாரியிலேருந்து வந்ததோ அந்த குவாரி சம்மந்தப்பட்டவங்களுக்கு அல்ல. அது எங்கேயுமே பெரிய அளவில் எஃப்ஐஆரில் அந்த குவாரி சம்மந்தப்பட்டவங்க ஈடுபடுத்தப்படலைன்னு பார்க்குறோம்.
ஓ, வண்டிக்காரங்களுக்கு
ஆமாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஏற்கனவே தோழர் சொன்னது போல் நீங்கள் குவாரிகளை அதிகப்படுத்த நிலத்தடி நீர் பெரிய அளவில் ட்ரை ஆகிட்டே இருக்குது, இறங்கிக்கிட்டே இருக்குது.
பாது சரி,
இன்னொரு பக்கம் அந்த குவாரி நடத்தும் போது மகரந்த சேர்க்கை நடக்காமல் வயல்வெளிகளில் உற்பத்திகள் பெருக்கம் குறையுது.
மலட்டுத்தன்மையாயிரும்.
ஆமாம். இதில் இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, ஒரு லட்சம் கனமீட்டர் வெட்டி எடுக்கிற அளவுக்கான ஆர்டர் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் வாங்கியிருக்கேன். அப்போ அந்த ஒரு லட்சம் கண்ணாடி வெட்டி எடுப்பதற்கான வெடிபொருட்களை நான் வாங்குவேன், அதை பயன்படுத்துவேன், it's legal. இதே நான் அரசு இப்போ பார்க்கும்போது பத்து லட்சம் மெட்ரிக் டன் கட கனமீட்டர் அளவுக்கு நான் வெட்டி எடுத்திருக்கேன்னா, அப்போ வெடிப்பொருட்கள் எந்த அளவுக்கு வாங்கியிருக்கேன்? பத்து மடங்கு கூடுதலாக வாங்கியிருக்கோம்.
அது அது பெரிய ஆபத்தானது,
இது சமூக விரோத செயலா இல்லையா? இந்த சமூக விரோத செயல், இந்த வெடிப்பொருட்கள் வர்றதுக்கு அரசு கண்காணிக்காம தான் இருந்ததா?
பயங்கரவாதத்துக்கு துணை போகும்.
கேள்வி இருக்கா இல்லையா?
ரொம்ப முக்கியமான இடத்துல நம்ம இந்த விவாதத்தை முடிக்க போகிறோம். அதாவது அரசு கொடுத்தது ஒரு லட்சம் கன மீட்டர், ஆனால் பத்து லட்சம் பத்து லட்சத்துக்கு கள்ளத்தனமாக வெடிபொருட்கள், இந்த வெடிபொருட்கள் நாட்டின் தேச விரோத பயங்கரவாதிகள் கையில் போகிற ஆபத்தும் இருக்கிறது.
அந்த வெடிப்பொருட்கள் வந்து it's illegal கிரைம். ஆமாம்.
மிகப்பெரிய ஆபத்தான செய்தி. அரசாங்கத்திற்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தமிழ்நாடு அரசிற்கான ஒரு பெரும் வேண்டுதலையும் எச்சரிக்கையும் நாம் இந்த இடத்துல விட வேண்டிய சூழ்நிலையில் திரு ராதாகிருஷ்ணனுடைய வலிமையான கருத்தை நான் இங்கே வைக்கிறேன்.